என் அன்பு பிள்ளையே, உன்னை நான் என் வசம் வழிப்படுத்தியது இந்த ஒரு ஜென்மத்தில் மட்டுமல்ல, ஏழேழு ஜென்மமாய் நான் உன்னுடன் வாழ்க்கையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையாகிய நீ சொல்லித்தான் உன் பிரச்சனைகளும் துன்பங்களும் உன் சாயப்பாவுக்கு தெரிய வரும் என்று நினைக்கின்றாயா? உன் அப்பா நான் அகண்டமாக இந்த உலகில் இருக்கையில் எல்லா விஷயங்களையும் நான் அறிவேன் குழந்தையே. உன் வாழ்க்கையில் கோபத்தை தூக்கி எறி, பொறுமையை கைப்பிடி. யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் வாக்குவாதம் செய்யாமல் நீ அமைதியாக இரு. மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனக்கான காலம் வந்துவிட்டது. நீ நிச்சயம் வாழ்வில் வெற்றி பெற்று நிம்மதியுடன் வாழ்வாய் தங்கமே. வாழ்க்கையில் உள்ள சில தருணங்கள் ஏன், எப்படி என்ற கேள்விகளும், ஏன் பிறந்தேன், எதற்கென்னை படைத்தீர்கள் என்ற புலம்பல்கள் உன் வாயில் இருந்து பேசுகிறாயா? உன் புலம்பல் உனக்கான தீர்வாய் அமைந்துவிடும் என்று நினைக்கின்றாயா? மேலும் அது உன்னை அந்த சூழலில் அமுக்கி மறுபடியும் உன்னை அதே சூழ்நிலைகளில் மேலோங்கத்தான் செய்யும். அந்த சூழ்நிலைகள் உன்னை அமுக்கி மூச்சை திணற வைக்கும். சுற்றியுள்ள சூழ்நிலை உனக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஆனால் அவைகள் உன்னை காயப்படுத்தாது. நான் உன்னை காப்பாற்றுவேன் குழந்தையே. வீணாய் உன் நிம்மதியை தேவையில்லாத விஷயங்களுக்காக தொலைத்துக் கொள்ளாதே. உனக்கு வரவேண்டியது வரவேண்டிய நேரத்திற்கு எல்லாம் நல்லபடியாக வந்தடையும். அதற்கான காலமும் நெருங்கிவிட்டது. ஏக்கங்கள் கொள்ளாதே, அது உன்னை வெறுமையாக்கிவிடும். நமக்கென்று நம் saiappa தரும் எல்லாம் நல்லதிற்கே. சில விஷயங்கள் நடக்க தாமதமானாலும் அதற்கென்ற காரணம் நமக்கு நல்லது மட்டுமே இருக்கும் என்பதை புரிந்து கொள். நல்லது என்ற விஷயம் கிடைக்க தாமதமாகலாம், ஆனால் உனக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும் குழந்தையே. என் கையில் இருந்து ஆசி பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். உன் வாழ்க்கையில் மழை அடித்துக் கொண்டே இருக்கின்றது. என்ன செய்வதென்று அறியாமல் வெள்ளத்தில் தத்தளிக்கின்றாயா? ஒதுங்க கூட இடைவெளி இல்லை. கண்ணீர் வழிகின்றது என்று வருந்தாதே. உன் வாழ்க்கையில் புயலாய் சூறாவளியாய் வந்த அனைத்து சீற்றங்களும் வந்த தடம் தெரியாமல் மறையப் போகின்றது. மாயை நிறைந்த இந்த உலகில் நேர்மறையாய் வாழ்வதென்பது சவாலான செயல்தான் குழந்தையே. நேர்மறையில் வாழும்போது எதிர்மறையின் தொந்தரவும் மாயை விதி என்ற ரூபத்தில் இருக்கத்தான் செய்யும். முன்னே உன் கால் சென்றால் நிழல்களாய் எதிர்மறை உன்னை பின்தொடரத்தான் செய்யும். அதனால் உன் மனதில் சோகம் என்ற நூலாம் படையை ஒருபோதும் சேரவிடாதே. அது உன் மனதை முழுக்க தூசியாய் மாற்றிவிடும். உன்னை பாதிக்கும் எந்த ஒரு நிகழ்வையும் தூக்கி எறிந்து செல்.
உன் மனதிற்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. இன்றும் நான் உயிரோடு தான் இருக்கின்றேன் என்று உறுதியாக நம்பு. யார் கைவிட்ட போதிலும் என் குழந்தையாகிய உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. இது சத்தியம். என்னை நம்பு. உன்னிடம் எந்த கெட்ட சக்தியையும் நோயையும் நான் நெருங்க விட மாட்டேன். பெண்களின் பாதி வாழ்க்கை பாசம் தேடுவதில் முடிகின்றது. மீதி வாழ்க்கை பாசம் வைத்து அலைவதில் தொலைகின்றது. விரைவில் இந்த நிலை மாறும் குழந்தையே. வாழ்வில் வசந்தம் வந்து சேரும். நிச்சயம் நீ நினைக்காத அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தினை நான் மாற்றித் தருவேன். கலங்காதே. ஏமாற்றி வாழ ஆயிரம் வழிகள் இருந்தாலும் எல்லா கஷ்டங்களையும் தாண்டி ஒருவன் நேர்மையாக இருக்கின்றான் என்றால் வாழ்க்கையில் நாமும் ஒரு நாள் நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்கின்ற நம்பிக்கைதான். எத்தகைய சூழ்நிலையிலும் என் கரங்கள் உன்னை பற்றி கொண்டிருக்கும் குழந்தையே. யாருடைய இதய கதவுகள் எனக்காக திறந்துள்ளனவோ அவர்களுடைய இதயத்தில் நானே நிறைந்திருப்பேன். உன் வாழ்வில் ஒரு முக்கிய திருப்பம் வரும். பதற்றத்துடன் தேடும்போது கிடைக்காதது நிதானமாய் திரும்பி பார்க்கையில் கிடைக்கும். வாழ்க்கையும் அப்படித்தான் குழந்தையே. நிதானமாயிரு. உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாய் மாறப்போகின்றது என்று அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. உன் வாழ்க்கையில் தேடல் எதனை நோக்கி போகின்றது என்பதை முதலில் ஆராய்ந்து அறிந்து கொள். ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து உன் இலக்கில் நீ எப்படி முயற்சிக்க வேண்டும் என்பதை அறிந்து அதில் முன்னேறு. உன் சோம்பேறித்தனத்தையும் பக்குவப்படாமல் இருக்கும் உனது அறிவையும் அலட்சிய போக்கில் இருக்கும் உனது மனநிலைமையையும் நீ சரி செய். வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வர காத்து கொண்டிருக்காதே. உன் தேடலையும் முயற்சியையும் நீ தொடங்கு. உனக்கான பாதை தொடங்க ஆரம்பித்து விட்டது. அதில் உனது பாதங்களை நீதான் பதித்து நடக்க முடியும். மற்றவர்கள் உன்னை பிடித்து நடக்க பயில வேண்டும் என்னும் எதிர்பார்ப்பை அடியோடு மறந்துவிடு. நமக்கு வாய்ப்புகள் வரும் என்று காத்திருந்து உன் காலத்தை அதில் வீணாக்காதே. முதலில் உன் தேடல் ஆரம்பித்தால்தான் உனக்கான தேடல் எப்படிப்பட்டதாய் இருக்க வேண்டும் என்பது உனக்கு தெரியும். பிறகு உனக்கான தேடலும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உன்னை தேடி வரும் குழந்தையே. அதனால் உன் தேடலை இப்போதே தொடங்கு. உனக்கான சந்தர்ப்பங்கள் அனைத்தும் வெற்றியாய் மாறும். உன்னுடன் உன் உயிரான saiappa நான் இருக்கின்றேன். இனிமேலும் இருப்பேன். என் உயிரான குழந்தைக்கு எல்லாம் சுகமாய் வாழ்க்கையில் நடைபெறும். நான் உன்னுடன் இருப்பேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. கலங்காதே தங்கமே. காப்பது எனது கடமை, கேட்பது உனது உரிமை. நடப்பதை நினைத்து வருந்தாதே.
இனி நடக்க இருப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். அன்பு குழந்தையே, எதற்கெடுத்தாலும் சந்தேகப்படுபவன் அழிந்து போகின்றான். மனதிற்பம் இல்லாதவனால் எதையும் சாதிக்க இயலாது. ஒவ்வொரு படியிலும் தடுமாறுவான். நடக்கும் முன்னே நல்லதே நடக்கும் என்று நினைத்துக்கொள். நடந்த பின்னே நடந்ததும் நல்லதிற்கே என்று நினைத்துக்கொள். தலை கீழாக நின்றாலும் தலையில் எழுதியது நடந்தே தீரும் என்பார்கள். ஆனால் என்னை நாடி வந்துவிட்டால் உன் தலையெழுத்தை நான் நல்ல முறையில் மாற்றி அமைப்பேன் தங்கமே. உன்னுடைய தன்மானத்தை யாரிடத்திலும் விட்டுக் கொடுக்காதே. உன்னை விட சிறந்தவன் இந்த உலகில் ஒருவரும் இல்லை குழந்தையே. யாரும் அறியாத முகம் அனைவரிடமும் உண்டு. அது தெரியாத வரை அனைவரும் நல்லவர்களே. அச்சம் இருக்கும் வரை அறிவாளியாக முடியாது. பிறரை ஏமாற்ற மாட்டேன் என்ற உறுதி வந்தால் மனிதன் வாழ்வில் உயர்ந்து விடுவான். பணத்தை தியாகம் செய், கொள்கையை தியாகம் செய்யாதே. செல்வத்திற்கும் புகழிற்கும் அறிவு தான் வேர் குழந்தையே. பூமியையும் பிரபஞ்சத்தையும் விட அபாரமான சக்தி பெற்றது உனது மூளை. கலங்காதே. உனக்கான மன வலிமையையும் மன மகிழ்வையும் நான் நிச்சயமாக தருவேன். யாராவது உன் ஆசைகளை தூண்டி உன்னை கற்பனை உலகத்தில் மிதக்க விடுகின்றார்கள் என்றால் அவன்தான் உன் கழுத்தை அறுக்க காத்திருக்கின்றான் என்று அர்த்தம். கடந்து செல், ஆனால் நம்பி விடாதே. உண்மையாக பழகுபவர்கள் வெறுக்கப்படுகின்றார்கள். பொய்யாக நடிப்பவர்கள் தான் அதிகமாக போற்றப்படுகின்றார்கள் இந்த கலிகாலத்தில். கலங்காதே குழந்தையே. உணர்வுகளை புரிந்து கொள்ளாத உறவுகளிடம் எவ்வளவு தான் நீ அன்பை கொட்டினாலும் அது வெறும் குப்பையே. எறும்பு புற்றிற்கு இனிப்பு போட்டாலும் சரி, பாம்பு புற்றுக்கு பால் ஊற்றினாலும் சரி, இரண்டும் பக்கத்தில் போய் நின்றால் கடிக்கத்தான் செய்யும். அதே போல்தான் சில உறவுகளும். நாம் என்னத்தான் நல்லது செய்தாலும் அவர்கள் புத்தியும் அப்படித்தான் குழந்தையே. கேட்டு பெறப்படும் அன்பில் ஒருபோதும் உண்மை இருக்காது. கேட்காமல் கொடுக்கப்படும் அன்பிற்கு மதிப்பிருக்காது. என்னை கும்பிட்டும் துன்பங்கள் தொடர்கின்றதே என்று கவலை வேண்டாம். நான் ஒரு கணக்கு வைத்திருப்பேன். அப்போது நீ யாரும் எட்ட முடியாத உச்சநிலையை அடைவாய். கோபத்தில் எடுத்தெறிந்து பேசும் சிலருக்கு ஒரு அரிய குணம் உண்டு. என்னவென்றால் அவர்கள் பிறருக்கு துரோகம் செய்ய மாட்டார்கள், பிறர் முதுகில் குத்தவும் மாட்டார்கள். உங்கள் மனதை காயப்படுத்தியவர்களை கடந்து போகும் நிலை வந்தால் புன்னகைத்துவிட்டு செல்லுங்கள். கன்னத்தில் அறைவதை விட அது மிகப்பெரிய வலியை தரும். பிரச்சனைகள் உங்களை அடையாளம் காட்டும் கண்ணாடிகள். அவைகளுக்கு முகம் காட்டுங்கள், புறமுதுகை காட்டாதீர்கள். தேங்கி கிடக்கும் குட்டைத்தான் கல்லெறிந்தால் கலங்கும். ஓடும் நதி கலங்குவதில்லை. இயங்கிக் கொண்டே இரு. எந்த சோதனையும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது குழந்தையே. உங்களிடம் நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டிய கேள்வி, நீங்கள் சரியானவற்றிற்கு உங்கள் நேரத்தை செலவிடுகின்றீர்களா என்பதே. ஏனெனில் உங்களிடம் இருப்பது நேரம் ஒன்றுதான். அது தொலைந்தால் ஒருபோதும் திரும்ப வராது. நோக்கம் எதுவென்பதை முதலில் தீர்மானி. அதுவே இலக்கு என்பதை உறுதி செய்து கொள்.
கையில் பணமில்லையே, உடலில் வலுவில்லையே, உதவி செய்ய நண்பர்கள் இல்லையே என்றெல்லாம் யோசித்து நேரத்தை ஒருபோதும் வீணாக்காதே தங்கமே. துணிவே துணை என்று தைரியமாக எதிர்கொள். துணையாக உன் saiappa நான் இருப்பேன். கோபத்தில் பேசும் வார்த்தைகள் மனதின் ஆழம் வரை சென்று காயம் செய்யும் வலிமையுடையது. முடிந்த அளவு மௌனமாக இருப்பது தான் உறவிற்கு நல்லது. பயம் இருக்கும் வரை வியாதிகளும் இருக்கும், வியாதிகள் இருக்கும் வரை மருந்துகளும் இருக்கும். பயத்தை விடுத்து பக்தியில் மனதை செலுத்தும் போது எவ்வித தொந்தரவுகளும் உன்னை நெருங்காது குழந்தையே. கலங்காதே, உன் தேவைகள் நிச்சயம் நிறைவேறும். என் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்படும் ஒவ்வொரு காரியங்களும் கண்டிப்பாக வெற்றி பெறும். என் தங்கமே, வாழ்க்கை என்னும் வாகனமானது நம்பிக்கை மற்றும் பொறுமை என்னும் இரண்டு சக்கரங்கள் கொண்டு இயங்க வேண்டும். அதுவே நம்மை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும். முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே வருகின்றது. உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே. சோதனையில் சோர்ந்து போகாதே. மன வலிமையோடு எதிர்கொள். நான் இருப்பேன் உன் நிழலாக உன்னை வழிநடத்தவே. உன் கூடவே. அதிகம் யோசிக்காதே. உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும் குழந்தையே. பணக்காரனாக வாழ ஆசைப்படாதே. மரணம் வரை இறைவனை தவிர யாரிடமும் கையேந்தாமல் வாழ வேண்டும் என்று ஆசைப்படு. உன் கோரிக்கைகள் அனைத்தும் உரிய நேரத்தில் நிறைவேறும். நான் அதை நிறைவேற்றித் தருவேன். உனக்கு தேவையான அனைத்தும் கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். எதிர்காலம் வாழ்க்கையை பற்றிய கவலை தேவையற்றது குழந்தையே. அது வெறும் மாயைத்தான். என்னுள் நீ, உன்னுள் நான் இருக்கும் வரை எனது அனுமதி இல்லாமல் எந்த கெடுதலும் உனக்கு நடக்காது. உனக்காக நான் இருக்கின்றேன். கலங்காதே. அனுபவத்திலிருந்து பாடம் கற்றுக்கொள்பவன் சாதாரண மனிதன். அடுத்தவனின் அனுபவத்தை பாடமாக எடுத்து தன்னை நெறிப்படுத்திக் கொள்பவன் அறிவாளி. உனக்கு இருக்கும் கடன்களைப் பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை தங்கமே. தக்க சமயத்தில் நான் அதை தீர்த்து வைப்பேன். இனி எந்த கடனும் வராமல் நானே உன்னை பார்த்துக் கொள்வேன். உனக்கு தேவையானதை அள்ளி கொடுக்கப் போகின்றேன். என் ஆசிர்வாதத்தை கவனி. விரைவில் உன் கனவு நனவாகும். நீ நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். வெற்றி கிட்டும். எந்த கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படாதே. எல்லா தருணத்திலும் நீ ஒன்றை மட்டும் நம்பு. நான் உன்னுடன் இருக்கின்றேன். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று என்னை நம்பு. முடியாது என்று முடங்கிவிட்டால் வேதனை, முடியும் என்று எழுந்துவிட்டால் அது தான் சாதனை குழந்தையே. காலம் போடும் கணக்கை இறைவனை தவிர யாராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் செய். மற்றதை நான் பார்த்துக் கொள்வேன். உனக்கானது உனக்கு கிடைத்தே தீரும். இந்த சாயியின் ஆசி எப்போதும் உனக்குண்டு தங்கமே. இப்போது நிம்மதியாக இரு.
மனதிற்குள் என நினைக்கின்றோமோ அது தான் செயலிலும் வெளிப்படும். நல்ல எண்ணங்கள் நிச்சயம் உன்னை நல்வழிப்படுத்தும். ஆகவே நல்லதையே நினை, நல்லதே செய். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். உன் இல்வாழ்க்கையில் நீ தொலைத்த நிம்மதியை பல மடங்காக்கி தருவேன். ஊரே உன் குடும்பத்தை பார்த்து வியக்கும் வண்ணம் அனைத்தையும் நான் மாற்றுவேன். கலங்காதே. உன் வாழ்க்கை உண்மையான அன்பிற்கு முன்னுதாரணமாக இருக்கப் போகின்றது. பிறப்பு இறப்பிற்கு இடைப்பட்ட காலத்தில் அவனவன் கர்மாவிற்கேற்றவாறு சுகம் துக்கம் ஆகியவற்றை அனுபவித்து ஆக வேண்டும். இதனால் வேதனையில் அழுவதை நிறுத்திவிட்டு என்னை கெட்டியாக பற்றிக்கொள். என் மீது உண்மையான நம்பிக்கை வை. என் திருவடி தரிசனம் உன்னை துயரக்கடலில் இருந்து கரையேற்றும் தங்கமே. நீ பிறருக்கு கொடுப்பதெல்லாம் உனக்கு நீயே கொடுத்துக் கொள்வதாகும். ஆகவே பிறருக்கு நல்லதையே கொடு, உனக்கு நல்லதே வந்து சேரும். என் வைரமே, மனக்காயமின்றி வாழ விரும்பும் யாவரும் மற்றவர்கள் மனதை காயப்படுத்தாமல் வாழ்ந்து பாருங்கள். நம்மை போல்தான் மற்றவர்கள் என்ற உயர்ந்த எண்ணமே உங்கள் வாழ்வை செம்மைப்படுத்தும். குழந்தையே, உன் வாழ்வில் நீ நினைத்த அனைத்து முன்னேற்றமும் உன்னை வந்து சேரும். எதற்கும் எதற்காகவும் கலங்கி நிற்காதே. எல்லாம் சரிவர அமையப் போகின்றது. உன் வாழ்வில் கூடிய விரைவில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். எண்ணங்களை தூய்மைப்படுத்து. உலகம் உன் எண்ணங்களை வணங்கும். வழியிலும் வாழ்விலும் என்றென்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன் குழந்தையே. ஏன் நீ இன்னும் என்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றாய்? நான் ஏற்கனவே உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன் பூஜையில் உன்னிடம் நான் இருக்கின்றேன் என்று வெளிப்படுத்தியும் விட்டேன். முதலில் என் பூஜையை செய்யும் முன் நான் உன் முன் இருக்கின்றேன் என்று நினைத்துக்கொள். அந்த நிமிடமே நான் உனக்கு காட்சி தருவேன். நீ கேட்கும் வரங்களை தருவதற்காகவே இவ்வுலகில் அனைவரின் உள்ளத்திலும் குடியிருப்பவன் நான். உன் வேண்டுதலுக்கான பலன் உன்னை வந்தடையப் போகின்றது. மன மகிழ்ச்சியுடன் காத்திரு தங்கமே. இத்தனை நாட்கள் நீ அனுபவித்து வந்த அனைத்து கஷ்டங்களும் முடியப் போகின்றது. ஒரு ஏழை பணக்காரன் ஆகிவிட்டால் தன் உறவுகளை மறந்து விடுகின்றான். ஒரு பணக்காரன் ஏழையாகிவிட்டால் உறவுகள் அவனை மறந்து விடுகின்றனர். இதுதான் கலிகால வாழ்க்கை குழந்தையே. மாற்றம் என்ற ஒன்றே இவ்வுலகில் இறைவன் தோற்றுவித்த மாறாத நியதி. வாழ்க்கையில் இதை நாம் புரிந்து வாழ பழகிவிட்டால் யாருடைய மாறுதலும் நம்மை பலமிழக்க செய்யாது. நம்மால் நன்மைகள் செய்ய இயலாவிட்டாலும் நம் மனதில் இருக்கும் நற்சிந்தனைகள் நம்மை அறியாமல் நன்மைகளாய் வெளிப்பட்டுவிடும். நடப்பவை உனது நன்மைக்கு என்று எப்பொழுது நீ உணர்கின்றாயோ அப்போது உனது இந்த வாழ்க்கை குறையில்லா வாழ்க்கையாக தோன்றும். யோசித்துக் கொண்டே இருந்தால் வாழ்க்கை முடிந்துவிடும். யோசிக்கவே இல்லை என்றால் வாழ்க்கை அழிந்துவிடும். கஷ்டத்தில் இருக்கின்றாய். உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் மாற்றி அமைப்பேன். இன்பமயமான வாழ்க்கையை நான் உனக்கு தரப்போகின்றேன். வீண் வாதம் செய்பவர்கள், குறை சொல்பவர்கள், கோபமாய் பேசுபவர்கள், தற்பெருமை கொள்பவர்கள், இவர்களோடு பேசுவதை விட மௌனமாக இருப்பதே உனக்கு நிம்மதியளிக்கும். பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராட தயாராகின்றவன் பாக்கியவான். அவனோடு கைகோர்த்து யுத்த களத்தில் அவன் சார்பாக நான் நிற்கின்றேன். உன் இழிவுகளை நான் புண்ணியங்களாக மாற்றி உன் துயரத்தில் பங்கெடுக்கின்றேன். எதுவாக இருந்தாலும் அது நமக்கு ஏதுவாக இருக்குமா என்று சிந்தித்து செயல்படுவோமாயின் சிந்தனைகள் அனைத்தும் சிற்பியின் சிற்பம் போல் சிறந்து விளங்கும். குழந்தையே, உன்னை ஏமாற்றுபவரின் உள்ளேயும் நான் ஒளிந்து கொண்டிருக்கின்றேன். நீ கலங்காதே, என்னை திடமாய் நம்பு. உனக்கு நன்மையை மட்டுமே நான் செய்வேன். புலம்பாமல் பொறுமையாக இரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் வாக்கு வெறும் சொற்கள் அல்ல, பிரம்மதேவன் எழுதும் தலையெழுத்திற்கு சமம். மனிதனுடைய கர்ம வினையின் பலன்களையும் தடுத்து நிறுத்தும் சக்தி வாய்ந்தவை அந்த வார்த்தைகள். சற்றே பொறுமைக்குள். உனக்கு தேவையானதை உரிய காலத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும் குழந்தையே. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.